ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் வந்து சிவராத்திரி அப்போ நம்ம நேஷ்னல் கிரவுண்டு வந்து அங்கே போயிட்டு சிவனை வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். அங்கே கொஞ்சம் வந்து ஷாப்பிங் எல்லாமே போட்டிருந்தோம், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து இன்னொரு கிரவுண்டுங்க. இது வந்து விஷ்ணு கார்டன் கிட்ட அந்த கிரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா இது என்ட்ரன்ஸும் பே பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே வர மாதிரி இருக்கும்.
எலிஃபென்ட் பெருசாய் எலிஃபென்ட்
எல்லாருக்குமே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தோடனே ஸ்டார்டிங்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் வந்து சூப்பராக செட் பண்ணி இருந்துருக்காங்க. இந்த அனிமல்ஸ் செட் பண்ணது இல்லாமல் அது கூடவே அந்தந்த அனிமல்ஸு அந்தந்த சவுண்ட் எல்லாமே வந்து ஸ்பீக்கரில் வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இதெல்லாமே நம்ம வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஈஷா போகணுன்னு நினச்சிருந்தேன் சிக்கபல்லபூரில் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஆனால் நான் வந்து இங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் உங்களுக்கு உள்ளே நுழையும் போது சொல்கிறேன் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அந்த அனிமல்ஸ் பாதி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து த்ரீ டி பிக்சர்ஸ் தான் வச்சுருக்காங்க. நம்ம வந்து அங்கங்கே அந்த கிட்ட நின்று அழகாக வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். என் பையன் ஒரு ஒரு பிக்சர்கிட்டையுமே நின்று அந்த போஸ் கொடுத்தான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. இங்கே வந்து ஆப்பிள் மாதிரி, அதுக்கப்புறம் கோக்கு பில்டிங் எல்லாமே இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இது பண்ணியிருந்தாங்க. அதுவும் மோஸ்ட்லி இந்த நம்ம ஜூவில் தான் இந்த மாதிரி அனிமல்ஸ் பார்ப்போம். த்ரீ டி மாதிரி அந்த அனிமல் செட்டிங்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி பிக்சருமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது அப்படியே நம்ம ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்துட்டு போகிற மாதிரி தான் வந்து இவங்க ரெடி பண்ணியிருப்பாங்க. எல்லாத்துலேயும் முடிஞ்ச வரைக்கும் நின்று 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 போஸ் கொடுத்தான் பாருங்க. அவனே வந்து கப்பலை இழுக்கிற மாதிரி முக்கி முனகி இழுக்கிற மாதிரியே ரியாக்ஷன் கொடுக்குறான். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஜிராஃபா அப்புறம் எலிஃபண்ட் இருக்குது. அது மேலே வந்து ஒரு நாலு நாலு பேர் உட்காந்துட்டு இருக்க மாதிரி அழகாக வந்து செட்டிங் பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே வந்து நம்ம நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ரீட் மாதிரி நின்று அங்கேயுமே ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி தான் வந்து செட்டிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மரக்கொத்தி, அதுக்கப்புறம் பீகாக்கு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஒரு சிலது வந்து சவுண்டு வந்து அவங்க ஒன்று ஒன்று வரல, மீதி எல்லாமே வந்து வந்துச்சு. நமக்கு வந்து ஒரு ஜூ போயிட்டு வர வந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும் இது. அரிசை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணான் அந்த அனிமல்ஸ் எல்லாம் பார்த்து அந்த சவுண்டெல்லாம் கத்துறதை கேட்டுட்டு.
ரைனோசரஸ் பத்தியா சாய்?
இந்த பக்கம் பாருங்கள், ஈமு கோழி மாதிரிலாம் பெருசாக வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. த்ரீ டி நேச்சுரலாக இருக்க மாதிரி. இந்த பக்கத்துலேருந்து அதுக்கப்புறம் ஆப்போசிட் பக்கம் வந்து இந்த டைகர், ஜுராசிக் பார்க்கெல்லாம் வச்சுருந்தாங்க. இது நம்ம இப்படியே போயிட்டு நம்ம வரும்போது கூட அப்படி பார்த்துக்கலாம். இந்த க்ரொக்கடைலோட லாஸ்ட் இந்த பக்கம்னு நினைக்கிறேன்.
டைனோசர்.
பாருங்கள், அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டைனோசர் எல்லாமே இருக்குது. அப்புறம் டைகரு, ஜீப்ரா எல்லாமே வந்து ஆப்போசிட் பக்கம் இருக்குது.
அப்படித்தான் போகணும் போல இல்லையா?
நிறைய இந்த குட்டீஸ் தான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. இது இல்லாமல் உள்ளே வந்து ஃபுல்லு கேம்ஸ் எல்லாமே நிறைய இருந்ததுனால அதுலேயுமே வந்து பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இந்த பக்கம் வந்து லயனு, அதுக்கப்புறம் டீரு, ஜீப்ரா. அதுக்கப்புறம் இங்கே இங்கத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஷாப் வந்து ஸ்டார்ட் ஆகிடும், கடைங்க. இங்கே வந்து என்டர்டெயின்மெண்ட் மாதிரி கேம்ஸுமே வச்சுருக்காங்க. இந்த ரிங்கை வீசுறது, அதுக்கப்புறம் வந்து பால் அடிக்கிறது, இது எல்லாமே எதில் நம்ம டச் பண்ணி அடிக்கிறோமோ அது கொடுத்துருவாங்க.
வா வா
குட்டி பசங்களது டாய்ஸு, அதுக்கப்புறம் வந்து பிக்கல்ஸு, அப்பளம் எல்லாமே வந்து விற்றுருந்தாங்க. அப்புறம் இயரிங்ஸு, செயின்ஸ் எல்லாமே, ரங்கோலி கிட்டு எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு இதுக்குள்ளே கிடச்சிருங்க. நம்ம புக்ஸு, குழந்தைங்களுக்கு குட்டி குட்டி புக்ஸ் ஆகட்டும், இயரிங்ஸ் ஆகட்டும், ப்ளஸ் வந்து டெக்கரேஷன் ஐட்டம் கூட பாருங்கள், உட்டனில் இது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் இங்கேருந்தும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். சாட் ஐட்டம் எல்லாமே வந்து இங்கத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். இந்த வாட்டி தாங்க சீக்கிரமாக வந்திருக்கோம். எப்போவுமே நைட்டு தான் வருவோம். இந்த வாட்டி வந்து கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டோம். பகலில் கொஞ்சம் பார்த்தா நல்லாயிருக்கும்ன்ட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ஈஷா போகணுன்னு சொல்லியிருப்பேன். கடைசியில் அந்த ஈஷா செட்டிங்லேயே வந்து இங்கே வந்து நான் சிவனை வந்து பூஜை வச்ச ஆசீர்வாதம் வாங்கின மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இங்கே வந்து நான் சிவன்கிட்ட கும்பிட்டாச்சு. அங்கே வந்து நீங்கள் பக்கத்தில் கூட போய் நின்று அழகாக ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், சாமி கிட்டேயே போயிட்டு.
வாடா.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கம்மியான கூட்டம் தான் இருக்குது. போக போக நான் கூட இவ்வளோ தான் வருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அப்படி கிடையாது. போக போக நம்ம நடக்கிறதுக்கு கூட கேப் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ரஷ்ஷு.
இந்த பெரிய ராட்டின மரம் தான் பார்க்கவே அழகாக இருக்குது. நான் வந்து அதில் போனதில்லை. ஏன்னா போகணுன்ட்டு ஆசை, ப்ளஸ் வந்து அதில் போனால் ஒரு மாதிரி தலை சுத்தன்றதுனால நான் போகவே மாட்டேன். ஹரிசாய்க்கு வந்து இந்த குட்டி ஹெலிகாப்டர் ரைடில் உட்கார வச்சுருக்கோம். இவன் வந்து ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு ரைட் பண்ணான். ஹேம்ராஜுமே வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ரைட் பண்ணான். அதுக்கப்புறம் அங்கே சாங்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. தெலுங்கு சாங்ஸு, அதுக்கப்புறம் கன்னடா சாங்ஸு, அதுக்கப்புறம் தமிழ் சாங்ஸு. குட்டீஸ் எல்லாமே வந்து ஆட ஆரம்பித்தாங்க. குட்டீஸ் ஆடுறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டீஸ் ஆடின ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து யார் யாருக்கு டான்ஸ் ஆட விருப்பம் இருக்கோ அவங்களாம் வந்து இங்கே டான்ஸ் ஆடலாம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அனௌன்ஸ் பண்ண உடனே குட்டி குட்டி பசங்க எல்லாமே வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கிற குட்டீஸ் எல்லாமே வந்து சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. இந்த ஹரிசாய் பின்னாடியே இருந்ததுனால என்னால் அதை கவர் பண்ணி எடுக்க முடியல. அதுக்கு அப் அப்போல்லாம் வந்து ரொம்ப ரஷ் ஆயிடுச்சு. அப்போ வந்து அதில் ஆடின பசங்களுக்கு வந்து ப்ரைஸுமே கொடுத்தாங்க. இவன் டான்ஸ் ஆடுறதை விட்டு வரவே இல்லை. டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அடுத்து அடுத்து ரைடெல்லாம் பார்க்க பண்ண போயாச்சு. அதையுமே நான் வந்து ஃபுல்லாக எடுக்க முடியல. ஏன்னா இங்கேருந்து நான் தூக்கிட்டு போயிட்டேன்ட்டு குட்டி வந்து ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதனால் குட்டியாக வீடியோவான்னு பார்க்கும்போது குட்டி தான் முக்கியம்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்க முடியல. நல்லா என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடிருந்தார். ஹேம்ராஜ் வந்து அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டே இருந்தான். ஏன்னா எல்லோரும் பின்னாடியும் கிட்ட கிட்ட போய் ஆடுறதுனால இடித்து விழுந்துடுறான்னு சொல்லிட்டு இவனும் சென்டரில் சென்டரில் பிடிச்சி நிற்க வைக்கிறான். அவனுமே வந்து கிட்ட கிட்ட போய் ஆடிக்கிட்டே இருந்தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிவராத்திரி அன்னைக்கு ரொம்பவே நாங்கள் என்ஜாய் பண்ணோம். நீங்கள் வந்து சிவராத்திரி அப்போ என்னெல்லாம் பண்ணீங்க, எங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குட்டீஸ் எல்லாமே வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ இன்னும் குட்டி குட்டி குட்டீஸ் எல்லாமே வந்து ஆடிட்டு இருந்தாங்க. ரொம்பவே பார்க்க அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக காலேஜ் பசங்க எல்லாமே வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் அவ்வளோதான், கொஞ்சம் ரைடெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். டின்னர் வந்து வெளியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி மீல்ஸ் இருக்கிற இடத்துக்கு போனோம். இது வந்து தமிழ்நாட்டு ஸ்டைல் அப்படின்னு சொல்கிறதுனால அங்கே நாங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. எனக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. நான் வந்து ரொம்ப வருஷமாக அந்த யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு சரியான ரீச் இல்லை. ஸோ இதுக்கப்புறமாவது எனக்கு அந்த ரீச் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். குட்டீஸ் இருக்கிறதுனால என்னால் நிறைய வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் நான் போட ட்ரை பண்ணுறேன். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.